Hi friends, welcome to my channel Priya Ideas. நமக்கு ஸ்பைஸ் பவுடர்ஸ், இந்த ஹெல்த் மிக்ஸ் இதெல்லாம் சேல்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால டெய்லி பேக்கிங்லேயே கொஞ்சம் டைம் போயிடுது. என்னால் முன்ன மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக வீடியோ போட முடியல. டைம் கிடைக்கும் பொழுது நான் வீடியோ போடுறேன். இன்றைக்கி நம்ம ஹெல்த் மிக்ஸ் sathu maavu எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது நம்ம பிராண்டில் போட்டிருக்கிற sathu maavu, எல்லா மில்லட்ஸ் நட்ஸ் எல்லாமே போட்டு பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. காலையில் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போகும்போது நம்ம பால் மட்டும் கொடுத்து அனுப்புறதுக்கு, ஏன்னா நிறைய குழந்தைங்க காலையில் அவசரத்தில் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு இந்த மாதிரி ஹெல்த் மிக்ஸ் நம்ம கொடுக்கலாம். நம்ம இட்லி தோசையே கொடுத்தாலும் அவங்க ஒன்று அந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. அதில் வந்து அவங்களுக்கு பெருசாக சத்து எதுவும் கிடைக்காது. அப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி sathu maavu எல்லா மில்லட்ஸ் நட்ஸும் போட்டு கொடுத்துட்டோன்னா கொஞ்சம் சாப்பிட்டாங்கன்னாலும் ஹெல்த்தியாக சாப்பிட்டாங்கன்னு சொல்லி நமக்கும் திருப்தியாக இருக்கும். அவங்களுக்கும் ஃபில்லிங்காகவும் இருக்கும், நியூட்ரிஷனஸாகவும் இருக்கும். முடிஞ்சவங்க ரெசிபி பார்த்து வீட்டில் அரைச்சி இதை செஞ்சு குழந்தைங்களுக்கு கஞ்சியாக கொடுங்க. எப்படி கஞ்சி காய்ச்சறதுன்னு நான் லாஸ்ட்டில் உங்களுக்கு காமிக்கிறேன். செய்ய முடியாதவங்க நம்ம பிராண்டில் கூட இருக்குது. ஆன்லைனில் நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம எங்கே இருந்தாலும் கொரியர் பண்ணி விட்டுருவோம். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி 2 கிலோ அளவுக்கு sathu maavu அரைச்சிருக்கேன். உங்களுக்கு கம்மியாக அரைச்சா போதும் அப்படின்னா நீங்கள் அப்படியே இதில் ஹாஃப் குவான்டிட்டி போட்டுக்கோங்க. நான் ஒரு ஒரு பொருளும் வறுக்கும் போதே அதுக்கான அளவெல்லாம் சொல்லிக்கிட்டே வறுக்கிறேன். அதை ஃபாலோ பண்ணுங்கள் போதும். ஃபஸ்ட்டு நான் கம்பு எடுத்திருக்கேன். இது வந்து நாட்டு கம்பு, குட்டி குட்டியாக இருக்கும் இந்த கம்பு. கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நாட்டு கம்பு நான் இன்றைக்கி 1/2 கிலோ எடுத்திருக்கேன். அதை நான் 2-3 பேட்சாக போட்டு வறுத்துக்கிறேன். நீங்கள் எல்லாத்தையும் ஒரே டைமில் போட்டு வறுத்துட்டிங்கன்னா நல்லா வறுப்படாது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கோங்க. கம்பு வந்து வறுபட்டுருச்சுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னா வாசம் நல்லா வரும். அதே மாதிரி கொஞ்சம் எடுத்து நீங்கள் வாயில் போட்டு கடிச்சு பார்த்தீங்கன்னா அது நல்லா மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக கடிப்படும். அதுதான் கம்பு வறுபட்டுருச்சுங்கிறதுக்கான பதம். கலரும் மாறிடும், நல்ல வாசம் வரும், உங்களுக்கு வறுக்கும் போதே தெரியும். இப்போ கம்பு வறுபட்டுருச்சு. இதை எடுத்து ஒரு அகலமான பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அடுத்து நான் ராகி சேர்த்துக்கிறேன். அதுவும் அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பேட்ச் பேட்சாக சேர்த்து நான் வறுத்துக்க போகிறேன். ராகியும் நான் இன்றைக்கி 1/2 கிலோ தான் எடுத்திருக்கேன். கம்பு 1/2 கிலோ போட்டிருக்கோம், ராகி 1/2 கிலோ போட்டிருக்கோம். இனி இதில் நம்ம மற்ற எல்லா பொருளும் சேர்க்கும்போது அந்த 2 கிலோ குவான்டிட்டி நமக்கு வந்துடும். நீங்கள் உங்களுக்கு கம்மியாக வேணும்னா வீட்டுக்கு கொஞ்சமாக இதில் எல்லாமே அந்த ப்ரொப்போர்ஷனுக்கு போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் ராகி 1/2 கிலோ, கம்பு 1/2 கிலோ நான் போட்டிருக்கேன்னா நீங்கள் 1/4 கிலோ கூட போட்டுக்கலாம். இல்லை அதுலேயும் பாதி கூட போட்டு கொஞ்சமாக அரைச்சி ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், ராகி வந்து கலர் மாறுது, நல்லாவே தெரியுது. இதுவும் வாசம் வருது. நல்லா வாயில் போட்டு கடிச்சோன்னா நல்லா பருபருன்னு சொல்லி கடிப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறமா நம்ம இதை இறக்கிக்கலாம்.
நல்லா வறுபட்டுருச்சு. இதையுமே நம்ம அந்த கம்பு கொட்டி ஆற வச்சுருக்க அதே பிளேட்டில் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் நம்ம அரைக்க போகிறோம். அடுத்து இப்போ நான் இதில் பச்சை பயிறு சேர்த்துருக்கேன். பச்சை பயிறு 1/4 கிலோ சேர்த்துருக்கேன். கம்பு 1/2 கிலோ, ராகி 1/2 கிலோ. இப்போ பச்சை பயிறு நம்ம 1/4 கிலோ சேர்த்துருக்கோம். பச்சை பயிறு நீங்கள் ஃபஸ்ட்டே நல்லா க்ளீன் பண்ண பயிராக பார்த்து வாங்கிக்கோங்க. அது க்ளீனாக இல்லாமல் இருந்தால் க்ளீன் பண்ணி வாங்கிக்கோங்க. பச்சை பயிறு நான் வறுத்து போட்டுட்டேன். அதுவும் நல்லா பருப்பருன்னு கடிக்கிற மாதிரி வரணும். நான் அதை வீடியோ வந்து இடையில பாஸ் பண்ணதுனால உங்களுக்கு ஃபுல்லாக காட்ட முடியல. பச்சை பயிரையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து நான் நிலக்கடலை சேர்த்துருக்கேன். நிலக்கடலை கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சத்து மாவும் நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இந்த மாதிரி 2 கிலோ மாவு அரைக்கிறீங்கன்னா அதுக்கு 50 கிராம் அளவுக்கு நிலக்கடலை போட்டாலே போதும். ஆனால் நான் நிலக்கடலை அதிகமாக போட்டால் தான் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குதுங்கிறதுனால இன்றைக்கி 150 கிராம் போட்டிருக்கேன். அதையும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. தோலெல்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை 125 கிராம் நான் எடுத்திருக்கேன். இதுதான் வந்து 2 கிலோக்கான கரெக்ட் குவான்டிட்டி. பொட்டுக்கடலை ஓரளவுக்கு லைட்டாக வறுப்பட்டு வந்தால் போதும். அது ஆல்ரெடி ஃப்ரைடு கிராம் தான், நம்ம அதை ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வறுத்து அந்த கலர் மாற ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் பொட்டுக்கடலையை வந்து எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதையுமே வேறு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அடுத்து நான் இதில் பாதாம் சேர்த்துருக்கேன். பாதாம் வந்து நீங்கள் அந்த 2 கிலோ குவான்டிட்டிக்கு ஒரு 20லேருந்து 25 பாதாம் சேர்த்தாலே போதும். ஆனால் நான் வந்து இன்றைக்கி நிறைய தான் சேர்த்துருக்கேன். ஒரு 50 பாதாம் அளவுக்கே நான் வந்து இன்றைக்கி சேர்த்துருக்கேன். நான் சத்து மாவு மோஸ்ட்லி குழந்தைங்களை டார்கெட் பண்ணி தான் அரைக்கிறேங்கிறதுனால நட்ஸ் எல்லாம் அதிகமாக போட்டிருக்கேன். நீங்கள் பெரியவங்களும் அதிகமாக எடுத்துக்குவீங்கன்னா இதோட அளவெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். அடுத்து கேஷ்யூஸ் எடுத்திருக்கேன். அதை வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கட்டும்னு நான் உடச்சி தான் சேர்த்துருக்கேன். கேஷுவும் அதே மாதிரி நீங்கள் அந்த 2 கிலோவுக்கு ஒரு 10 கேஷ்யூ சேர்த்தா போதும். ஆனால் நான் வந்து ஒரு 30 கேஷ்யூ அளவுக்கே சேர்த்துருக்கேன். நான் சொல்கிற இந்த அளவு நீங்கள் பெரியவங்களும் குடிப்பீங்கன்னா அந்த அளவில் அரைச்சிக்கோங்க. நட்ஸு குழந்தைங்களுக்கு அதிகமாக சத்துமாவு கொடுப்பீங்கன்னா நட்ஸு வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. அடுத்து கேஷுவே நம்ம வறுத்து எடுத்து வச்சுட்டோம். இப்போ நான் திணையரிசி சேர்த்து இதில் வறுத்துட்ருக்கேன். திணையரிசி நம்ம ஒரு 1/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கோம். ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். திணையரிசியும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். திணையரிசியும் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் நம்ம ஆற வச்ச அந்த எல்லா பொருளோடையும் சேர்த்துக்கலாம். இதில் இடையில நான் கொள்ளு ஒரு 50 கிராம், பார்லி 50 கிராம், அதே மாதிரி செகப்பரிசி ஒரு 165 கிராம் அதெல்லாமும் வறுத்து இதில் சேர்த்துருக்கேன். அந்த வீடியோ கிளிப் எனக்கு மிஸ் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் மறக்காமல் சத்துமாவு அரைக்கும் பொழுது அதையும் வறுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா பொருளையும் நம்ம வறுத்து எடுத்து வச்சாச்சு. இது எல்லாம் நல்லா ஆறணும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் மாவு மில்லில் போய் மிஷினில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சப்போஸ் நீங்கள் ரொம்ப கம்மி குவான்டிட்டி தான் அரைக்கிறீங்கன்னா நீங்கள் வீட்டிலையே வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனால் சத்து மாவும் நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிங்கன்னா தான் கஞ்சி கிண்டும் பொழுது குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
Sathu maavu ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி அரைப்பாங்க. இதில் இன்னும் 20 பொருள் 21 பொருள்லாம் போட்டு கூட அரைப்பாங்க. ஃபஸ்ட்டு நானும் அந்த மாதிரி தான் அரைச்சிட்டு இருந்தேன். பட் அந்த டேஸ்ட்டு குழந்தைங்களுக்கு பிடிக்கிறதில்ல, அவங்க அதை பெருசாக விரும்பி சாப்பிட்றதில்லங்கிறதுனால தான் நான் இந்த ரெசிபி ஃபைனலாக ஒன்று ஒன்றையும் குறைச்சி ஒன்று ஒன்றையும் ஒரு சில பொருளை ஆட் பண்ணி ஃபைனலாக இந்த ரெசிபி கொண்டு வந்தேன். இந்த ரெசிபி வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் பிடிக்குது, பெரியவங்களுக்கும் பிடிக்குது, நல்லா சாப்பிட்றாங்க அப்படிங்கிறதுனால ஃபைனலாக இதையே நான் இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் இப்போ கொஞ்சம் வருஷமாக. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை நான் ஒர்க்கிங், இல்லைன்னா சின்ன குழந்த இருக்குது, என்னால் அரைக்க முடியாது அப்படிங்கிறவங்க நம்ம சேனலில் இந்த வாட்ஸ்அப் நம்பர் கீழே வருது இல்லையா, அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நாங்கள் நீங்கள் எங்கே இருந்தீங்கன்னாலும் கொரியர் பண்ணி விட்டுருவோம். கொஞ்சமாக வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா கூட நீங்கள் நிறைய வாங்கிக்கலாம். இப்போ இந்த sathu maavu பவுடர் வச்சு எப்படி கஞ்சி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஹாஃப் டம்ளர் எடுத்தாலே போதும். நீங்கள் உங்கள் கிட்ஸுக்கு மட்டும் கொடுக்குறீங்கன்னா அதுக்கான அளவு நான் சொல்கிறேன். அதில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு இந்த சத்து மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் அடுப்பு தண்ணி சூடு பண்ணிட்டீங்கன்னா இது கட்டி தட்ட ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு அப்புறமா அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணி ஃபுல்லாக சிம்மில் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இதை நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும் பொழுது அது குக்காகி கொஞ்சம் கெட்டியாகி வரும். பார்த்திங்கன்னா தெரியும், இப்போ அது நல்லா கெட்டியாகிட்டே வருது. இப்போது இது நல்லா கெட்டியாகும் பொழுது இதில் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு குழந்தைக்கு செய்கிறதுக்கான குவான்டிட்டி மட்டும்தான் சொல்கிறேன். இதில் ஒரு கால் டம்ளர்லேருந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்து அதோட நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 2 மினிட்ஸ் வந்து இந்த பாலோட இது குக் ஆகட்டும். அதுக்கப்புறமா இதில் நீங்கள் ஸ்வீட்டுக்காக உங்கள் கிட் வந்து ரெகுலராக என்ன சாப்பிடுவாங்களோ அதை சேர்த்துக்கலாம். நான் எப்போவுமே கரும்பு சக்கரை தான் வந்து சேர்த்துக்குவேன். நான் பால்லையும் கரும்பு சக்கரை தான் போட்டு கொடுப்பேங்கிறதுனால இதில் கரும்பு சர்க்கரையே நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரும்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கரும்பு சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மொத்தமாக ஒரு 2 மினிட்ஸில் நீங்கள் இந்த கஞ்சியை செஞ்சு முடிச்சிடலாம். நான் வந்து ஒரு ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற அந்த கன்சிஸ்டன்சிக்கு தான் இதை செஞ்சுருக்கேன். ஏன்னா நான் இதை அப்படியே பையன்கிட்ட ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவேன். அவன் எடுத்து சாப்பிட்டு போயிடுவான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. நீங்கள் இல்லை என் குழந்தை வந்து கொஞ்சம் அந்த லிக்விடாக இருந்தால் தான் குடிப்பாங்கன்னா இன்னும் நிறைய பால் சேர்த்து இதை இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் லிக்விடாக்கி டம்ளரில் ஊற்றி குடிக்கிற மாதிரி கன்சிஸ்டன்சியில் கொடுத்துடலாம். இதே பெரியவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்ததுனாலோ இல்லை நீங்கள் குடிக்கிற மாதிரி இருந்ததுனாலும் மோர் அடித்து அதில் இந்த குக் பண்ண இதை மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு நீங்கள் குடிச்சிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் Priya Ideas ஐ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.